கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட 6 மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றதாகவும், இது இன்று மேற்கு வடமேற்கு திசையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களிலும் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்காலிலும் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களிலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழை பெய்யக்கூடும் என குறிப்பிட்டுள்ளது. இதேபோல அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் நாளை திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையும், திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரை வட கடலோர மாவட்டங்களிலும், நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்பில்லை என வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காற்றழுத்த தாழ்வு பகுதி மெதுவாக நகர்ந்து வருவதாக கூறினார்.
தற்பொழுது நிலையில் இல்லை, தற்போது நிலையில் இல்லை. ஆழ்ந்த காற்று தாழ்வு பகுதி, well marked low pressure, low pressure, அப்புறம் தான் டிப்ரெஷன், அப்புறம் தான் டீப் டிப்ரெஷன். அதுக்கு நிறைய புயலுக்கெல்லாம் 4-5 ஸ்டேஜ் மேலே இருக்கு. இன்னும் இது வெறும் லோ ப்ரெஷர் தானே. லோ ப்ரெஷருக்கு வெல்மார்க் லோ ப்ரெஷர் தான் இருக்கு, அவ்வளவுதான்.
காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழ்நாட்டில் சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் சென்னையில் மிதமான அளவிலேயே மழை இருக்கும் எனவும் குறிப்பிட்டார்.
இது வந்து கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்து செல்லும் பொழுது படிப்படியாக சில பகுதிகளில் கனமழை இருக்கும், சில பகுதிகளில் இதுவாக இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மிதமான மழையும் சில பகுதிகளில் அவ்வப்போது கனமழையும் இருக்கும்.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 14% அதிகம் என பாலச்சந்திரன் தெரிவித்தார்.
அதானி விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விளக்கம் அளித்தார்.
தொழிலதிபர் கௌதம் அதானியை சந்திக்கவில்லை என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி சென்னையில் முதலமைச்சரின் இல்லத்திற்கு வந்து தொழிலதிபர் கௌதம் அதானி ரகசியமாக சந்தித்து பேசியதாக பாமக தலைவர் ராமதாஸ் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் அதானி குழும முதலீடுகள் தொடர்பாக சட்டப்பேரவை பாமக குழு தலைவர் ஜி.கே. மணிக்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர், அதானி குழுமத்தின் மீதான லஞ்ச குற்றச்சாட்டுக்கும் தமிழ்நாட்டிற்கும் தொடர்பில்லை என விளக்கமளித்தார்.
அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் இதெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன். என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா?
அதானி முறைகேடு விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையை ஆதரிக்க தயார் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பதிலளித்துள்ளார். சட்டப்பேரவையில் அதானி விவகாரம் குறித்து பேசும்போது நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த இந்தியா கூட்டணி கட்சிகள் வலியுறுத்தி வருவதாகவும் அதை பாஜகவும் பாமகவும் ஆதரிக்குமா எனவும் கேள்வி எழுப்பினார்.
திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா நாடாளுமன்றத்தில்?
இதற்கு பதிலளிக்கும் வகையில் அறிக்கை வெளியிட்டுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், அதானி விவகாரத்தில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையோ அல்லது வேறு எந்த விசாரணையோ எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் ஆதரிக்க பாமக தயார் என கூறியுள்ளார். இதில் பாமகவுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு அதானி குழுமம் கையூட்டு கொடுத்ததாக அமெரிக்க நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கில் கூறப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டு குறித்து முதலமைச்சரின் பதில் என்ன என்று வினவியுள்ளார். இந்த குற்றச்சாட்டு குறித்து சிபிஐ விசாரணைக்கோ அல்லது உச்சநீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு பிரிவின் விசாரணைக்கோ ஆணையிட தயாரா என்பதை முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இரட்டை இலை சின்னத்தை முடக்கக் கோரும் வழக்கில் விளக்கமளிக்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வத்திற்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. உட்கட்சி விவகாரம் தொடர்பான உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என்று சூரியமூர்த்தி என்பவர் தேர்தல் ஆணையத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை உடனடியாக விசாரணைக்கு எடுக்கக் கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்டு 4 வாரங்களில் முடிவெடுக்க வேண்டும் என்று கடந்த 4ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்நிலையில் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் மனுதாரர் சூரியமூர்த்தி என 4 பேருக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் எழுத்துப்பூர்வ விளக்கங்களை வரும் 19ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் நோட்டீஸ் அனுப்பிய 4 பேர் தரப்பிலும் வரும் 23ஆம் தேதி டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டின் கடன் கட்டுக்குள் இருப்பதாக CAG அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் வருவாய் மற்றும் மாநில உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்துள்ளது. சட்டப்பேரவை கூட்டம் நிறைவடைந்த நிலையில் மாநில நிதி தணிக்கை அறிக்கை குறித்து சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள மத்திய கணக்காயர் அலுவலகத்தில் முதன்மை கணக்காயர் தலைவர் ஜெய்சங்கர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது 2021 2022 மாநிலத்தின் வருவாய் பற்றாக்குறை 46,538 கோடி ரூபாயாக இருந்த நிலையில் 2022 2023ஆம் ஆண்டில் 36,215 கோடி ரூபாயாக குறைந்துள்ளதாக தெரிவித்தார். முந்தைய ஆண்டை விட 17% வருவாய் அதிகரித்திருப்பதே காரணம் எனவும் அவர் கூறினார். மேலும் தொழில் மற்றும் சேவை துறைகள் வளர்ச்சியடைந்துள்ளதால் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது மாநில GDP 14% வளர்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தனிநபர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியும் தேசிய சராசரியை விட 56% அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார்.
தமிழகத்தினுடைய பர் கேபிட்டா GSDP வந்து 3,08,020, whereas national average is 1,96,983. So we are doing a better contribution to the economy.
நிதி பயன்பாட்டை பொறுத்தமட்டில் வருவாய் செலவினம் முந்தைய ஆண்டை விட 10 விழுக்காடு அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் போக்குவரத்து துறை தொடர்ந்து நஷ்டத்தில் இயங்கி வருவதாக முதன்மை கணக்கு தணிக்கை அதிகாரி ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் 21,980 கோடி ரூபாயாக அதிகரித்திருப்பதாக கூறினார். மேலும் செலவுகளை ஈடுகட்ட முடியாத நிலையில் போக்குவரத்து கழகம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊழியர்களின் செலவினம் 55% முதல் 63% வரை உள்ளதாக அவர் கூறினார். மேலும் 2017 முதல் 2022 வரை 22,517 பேருந்துகள் இருந்த நிலையில் தற்போது 20,304 பேருந்துகளே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் செலவினங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார்.
இது முன்னால வந்து தமிழ்நாடு ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுன்னு சொல்லுவோம். அந்த பர்டிகுலர் ஆர்கனைசேஷன் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து 48% of the utilisation certificate அவங்ககிட்ட இருந்து தான் வரல. அவங்களுக்கு நிதி ஒதுக்கீடு ஆகுது, பட் அவங்க உபயோகிப்பாளருக்கான அந்த சான்றிதழை கொடுக்கல, உபயோகத்துக்கான சான்றிதழை கொடுக்கல. இது வந்து வெளிப்படைத்தன்மையை பாதிக்கிறது. இதெல்லாம் வராமலே நம்ம வந்து பட்ஜெட்டை ஃபைனலைஸ் பண்ணி கணக்குகளையும் நேர் செய்து தணிக்கை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில தள்ளப்படுகிறோம். அதனால டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு சொல்லணும்.
தொடர்ந்து பேசிய அவர், மருத்துவ பணியாளர்களை பணியமர்த்துவதற்காக தனி வாரியம் இருந்தும் கூட பணியாளர்களை புதிதாக சேர்ப்பதில் தமிழ்நாடு பின்தங்கியிருப்பதாகவும் தெரிவித்தார். டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் தமிழ்நாடு அரசின் ஒப்புதலின்றி மத்திய அரசு எதுவும் செய்யப்போவதில்லை என்று மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி உறுதியளித்திருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள நாயக்கர்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான உரிமத்தை இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு மத்திய அரசு வழங்கியது. மாநில அரசின் அனுமதி பெறாமல் மத்திய அரசால் டங்ஸ்டன் சுரங்க உரிமம் வழங்கப்பட்டதை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான திருமாவளவன் மத்திய சுங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை நேரில் சந்தித்து டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை ரத்து செய்யுமாறு கோரிக்கை விடுத்தார். சுரங்கம் அமைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ள பகுதி பல்லுயிர் பெருக்கத்தலம் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தமிழ்நாடு அரசின் ஒப்புதல் இல்லாமல் மத்திய அரசு எதுவும் செய்யப்போவதில்லை என்று உறுதியளித்திருப்பதாக திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தனது பார்வைக்கு வந்ததாகவும் தமிழ்நாட்டு மக்களோடு நாங்கள் இருப்போம், கவலை வேண்டாம் என்று மத்திய அமைச்சர் கூறியதாகவும் தெரிவித்துள்ளார்.
சுரங்க சட்டத்திருத்த மசோதாவை ஆதரித்து அதிமுக எம்பி தம்பிதுரை நாடாளுமன்றத்தில் பேசியதை திரித்து உண்மைக்கு புறம்பான தகவலை முதலமைச்சர் பரப்புவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். யாருக்கு வேண்டுமானாலும் சுரங்கங்களை ஒதுக்கலாம் என காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த சட்டத்தை ஏல முறையில் தான் ஒதுக்க வேண்டும் என பாஜக ஆட்சியில் மாற்றியதாக குறிப்பிட்டார். அதற்கு மட்டுமே ஆதரவாக தம்பிதுரை பேசியதாகவும் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு ஆதரவாக பேசவில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி விளக்கமளித்தார்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை மறைப்பதற்கு எங்க மேல் குற்றம் சொல்லி தப்பிக்க பார்க்கிறாங்க. இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பியிருக்கிறார்.
மேலும் மத்திய அமைச்சருக்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் எழுதிய கடிதத்தில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டார்.
அரிய வகை கனிமங்கள் ஏலமிடும் உரிமையை மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என்றுதான் கோரியுள்ளாரே தவிர அரிய வகை கனிமங்கள் ஏலமிடுவதை தடை செய்ய வேண்டும் என்றோ கனிம சுரங்கங்கள் விதிகள் திருத்த சட்டம் 2023 திரும்ப பெற வேண்டும் என்றோ குறிப்பிடவில்லை. மேலும் தமிழகத்தில் மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமையக்கூடாது என்று வலியுறுத்தல.
திமுக அரசின் மெத்தன போக்கால் தான் மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
பொய்களையே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் கூறுவதாக அமைச்சர் ரகுபதி குற்றம் சாட்டியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் புஸ்வானமான நிலையில் இப்பொழுது யூடியூபிலும் அந்த புலம்பலை பரப்ப ஆரம்பித்து விட்டதாக அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக மாற்றினோம் என சொல்லி வந்த அதிமுகவின் பொய்யை நாடாளுமன்றத்தில் கேள்வி பதில் மூலம் அம்பலப்படுத்தியதாகவும், சுரங்கம் மற்றும் கனிம திருத்த மசோதாவிற்கு அதிமுக எம்பி தம்பிதுரை ஆதரவு தெரிவித்த வீடியோவை வெளிப்படுத்தினோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக ஆட்சியில் உடைந்த 8 பாலங்கள், கட்டடங்களை பட்டியல் போட்டதாகவும், சாத்தனூர் அணை திறப்பதற்கு முன்பே 5 முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டதற்கான ஆதாரத்தை காட்டியதாகவும் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் அளித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் பொய்க் குற்றச்சாட்டுகளை மறுத்த முதலமைச்சர், அமைச்சர்கள் அறிக்கை விட்டாலும் அதையெல்லாம் படிக்க மாட்டேன் என்றும் அதே பொய்களை மீண்டும் மீண்டும் உளறிக் கொண்டிருப்பதாக அவர் சாடியுள்ளார். திமுக அரசின் சிறப்பான 3 ஆண்டு ஆட்சிக்கு நற்சான்றிதழ்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த 40க்கு 40 வெற்றி என தெரிவித்துள்ள அமைச்சர் ரகுபதி, 1000 பொய்களை கூறினாலும் திராவிட மாடல் நல்லாட்சி மீது சிறு கீறல் கூட விழ வைக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார்.